அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்வை வளமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவினுடைய சிறப்பை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளும் இதை ஓதுறதை விட மாட்டீங்க. அந்த அளவு சிறப்புகள் நிறைந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஓத தொடங்குனீங்க அப்படின்னாலே, அன்றாடம் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னாலே அல்லாஹ் தாலா உங்களுக்கு தேவையான எல்லா காரியத்திலையுமே உதவிகள் செய்வான். உங்களோட பிரச்சனை எல்லாமே தூரமாயிரும். உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்குமே இது தீர்வு தரும். அந்த அளவு நிறைய பாக்கியங்கள் நிறைந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா ஆதியாத். இந்த சூறாவை நம்மள பலருக்கும் தெரியும், பலருக்கும் இதனுடைய சிறப்பு தெரியாது. ஆனால் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா குரானில் பாதியை, அதாவது 15 ஜுசுவை நம்ம ஓதக்கூடிய அளவிற்கு நமக்கு நன்மைகள் கிடைக்குது. இந்த சூறா திருக்குரானில் 100வது சூறாவாக இருக்குது. இது 11 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய சூறா தான். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். எல்லோருமே போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த சூறாவில் அல்லாஹ் தாலா நிறைய சத்தியங்கள் செய்கிறான். அதாவது முதல் வசனத்திலேயே குதிரைகளின் மீது சத்தியம் செய்கிறான். இப்போது இந்த சூறாவை நம்ம ஓதுனா எத்தனை சிறப்புகள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு வழி தெரியாதவங்க இதை ஓதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வழியை காட்டி தர்றான். பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த சூறாவை ஓதுனா அல்லாஹ் அவங்களுக்கு உடனே பாதுகாப்பு கொடுக்குறான். பசியில் வாடக்கூடியவங்க ஓதுனா அவங்களுக்கெல்லாம் உணவு தர்றான். வாழ்வாதாரத்தை, அதாவது செல்வத்தை எதிர்பார்த்தவங்களாக அல்லாஹ்விடத்தில் இதை ஓதுனா அந்த செல்வத்தை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் இந்த சூறாவை சிறிய பிள்ளைங்களுக்காக அவங்களோட கல்வி அறிவு அதிகமாகணும், அல்லது அவங்க நோயில் பாதிக்கப்படுறாங்க, அல்லது பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க, அவங்க சிறந்த பிள்ளைங்களாக இருக்கணும், நல்ல குழந்தைகளாக ஒழுக்கமான ஈமான்தாரியான குழந்தைகளாக வளரணும் அப்படின்னா இந்த சூறாவை 41 முறை ஓதி வாரத்தில் ஒரு நாள் தண்ணியில் ஊதி அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா பிள்ளைங்களை பற்றி நம்ம கவலையே பட வேணாமா. அவங்கள பற்றி அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குவானாம். அவங்க எப்படி இருந்தால் நம்ம மகிழ்ச்சியாக இருப்போமோ அப்படிப்பட்ட நிம்மதியாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அவங்களோட வாழ்க்கை எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குமா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இந்த முறையில் ஓதுங்க.
அடுத்து மிக முக்கியமான ஒரு தேவை, அதாவது கடன் வாங்கினவங்களுக்கும் கடன் கொடுத்தவர்களுக்கும் ஒரு நற்செய்தியை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்குது. அதாவது இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களோட கடன்கள் அடையிறதுக்கு உதவி செய்கிறான். இன்னும் யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்து திரும்ப வரலை அப்படின்னாலும் அதை திரும்ப கொடுக்கறதுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான். அதனால் இந்த சூறாவை பயன்படுத்திக்கோங்க. இன்னும் இந்த சூறாவை ஓதுறதுக்கு நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா, ஹஜ்ஜின் போது அரஃபாவிலும் முஜ்தலிபாவிலும் இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையை விட 10 மடங்கு அதிகம் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். நம்ம அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு நற்கூலி பாருங்க. இந்த நன்மை அடையிறதுக்காகவாவது நம்ம இந்த சூறாவை ஓதணும். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா குரானில் பாதியை ஓதுறதுக்கு சமமான நன்மை கிடைக்கும். அதாவது இப்போ சூரா இஹ்லாஸை நம்ம ஓதுனா எப்படி அது திருக்குரானில் 1/3 பங்கோ, அந்த மாதிரி இந்த சூறா 2/2 பங்கு நன்மையை நமக்கு அதிகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போது இந்த சூறாவை நமது தேவைகள் நிறைவேறுவதற்காக எந்த முறையில் எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த சூறாவை ஓத தெரியாதவங்களுக்காக நான் ஓதி காட்டிடுறேன். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுற எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன். அதை ஒரு முறை படித்து பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு இதை ஓத ஆரம்பிங்க. அப்போ தான் நம்ம ஓதுறதுக்கான நன்மையும் கிடைக்கும், பலன்களும் கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஆதியாதி லப்ஹா ஃபல் மூரியாதி கத்ஹா ஃபல் முகீராதி சுப்ஹா ஃபஅஸர்ன பிஹி நக்ஆ ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் ஹைரி லஷதீத் அஃபலா யஅலமு இதா புஅஸிர மாஃபில் குபூர் வஹுஸ்ஸில மாஃபிஸ் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமைதில் லஹபீர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மூச்சு திணற விரைந்து ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக, பின்னர் குளம்பை அடித்து நெருப்பு பறக்கச் செய்பவற்றின் மீதும், பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும், மேலும் அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீதும், அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான். அவன் அறிந்து கொள்ளவில்லையா, கபறுகளிலிருந்து அவற்றின் இருப்பவை எழுப்பப்படும் போது, மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போதும் நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை பற்றி அந்நாளில் நன்கறிந்தவன். எவ்வளோ சிறந்த ஒரு தர்ஜுமாவாக இருக்குது பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தர்ஜுமாவை ஒரு முறை நீங்கள் படிச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் இந்த சூறாவை ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கு உடனடியாக உதவிகள் செய்வான். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். ஏன்னா எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உதவி செஞ்சுட்டே இருந்தான் அப்படின்னா நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு மனுஷங்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். இப்போ இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படின்னா, இந்த சூறாவை 7 முறை ஓத போகிறோம். ஒரே இருப்பில் 7 முறை ஓதணும். ஒழுவோடு தான் ஓதணும், யாருக்கிட்டேயும் பேசாமல் தான் ஓதணும். ஆனால் எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் இந்த சூறாவை ஓதிட்டு வரும்பொழுது 3 முதல் ஆயத்து முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹேல தான் முடியும். நான் உங்களுக்காக சிகப்பு வட்டம் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் வரும்போது யா ஹமீது அப்படின்னு 3 முறை ஓதிக்கணும். அதே போல் இந்த சூறாவில் வரக்கூடிய ரேன்னு முடியக்கூடிய வசனத்தில் நீங்கள் நிறுத்திட்டு யா ரஹீமு அப்படின்னு 3 முறை ஓதிக்கணும். இந்த முறையில் தான் இந்த சூறாவை 7 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். சிகப்பு வட்டம் வந்தால் நீங்கள் யா ஹமீது ஓதணும். பச்சை கலர் வட்டம் போட்டிருக்கேன், ரே வந்துச்சு அப்படின்னா யா ரஹீமு அப்படிங்கிற திருநாமத்தை நீங்கள் ஓதிக்கணும் மும்மூன்று முறை தான். அதாவது நீங்கள் கடன் நீங்கணும், உங்களோட பிரச்சனை நீங்கணும், இன்னும் உங்களோட பிள்ளைகளுக்காக ஓதுறீங்க அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக இந்த சூறாவை எப்படி ஓதுவீங்களோ அந்த முறையில் நீங்கள் ஓதிக்கலாம். ஆனால் நீண்ட நாளாக தடைப்பட்டிருக்கிற காரியம் நடக்கணும், நான் மனசில் நினச்ச ஒரு விஷயம் நடக்கணும், எனக்கு அல்லாஹ் உடனே உதவி செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த சூறாவை இந்த முறையில் 7 முறை ஓதி பாருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது அவசரமில்லாத தேவை இருக்குது, ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்காக ஓதுறேன் அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் சும்மாவே நீங்கள் 7 முறை ஓதிக்கலாம், 41 முறை ஓதலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் அவசர தேவைகளுக்காக நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் 2 நாளில் நீங்கள் சொல்வீங்க, பல வருஷமாக நடக்காத விஷயம் கூட இந்த சூறாவை ஓதி எனக்கு நடந்துருச்சு, என் வாழ்க்கையில் அல்லாஹ் அதிசயத்தை நிகழ்த்திட்டான் அப்படின்னு சொல்வீங்க. அந்த அளவு இது ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு சூறாவை இன்றைய தினத்திலேயே ஓத தொடங்குங்க. எனவே இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.